ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே வேலை இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமரை பன்னாட்டு பள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். அக்கௌண்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஃபுட் இன்ஸ்பெக்டருமே வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. பிஏ கேட்டிருக்காங்க பிரின்சிபலுக்கு. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. செஃப் அண்ட் குக் கேட்டிருக்காங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. பஸ்க்கு கண்டக்டருமே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் தோட்ட பணியாளர்கள் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த ஜாபுக்கு பக்கத்துலேயே கும்பகோணம்க்கா, அதே மாதிரி தஞ்சாவூர்க்கா அப்படின்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்காங்க. 04362253360ன்றது தஞ்சாவூருக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 7806812920 இல்லைன்னா 22 அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கும்பகோணத்துக்குமே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 04353500300301 8012597427, அப்படி இல்லைன்னா 2829 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.